நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் போகிறார்கள் நீதிமான்களோ சிங்கத்தைப் போல தைரியமாயிருக்கிறார்கள் தேசத்தின் பாவத்தின் நிமித்தம் அதன் அதிகாரிகள் அநேகராயிருக்கிறார்கள் புத்தியும் அறிவும் உள்ள மனுஷனாலோ அதன் நற்சீர் நீடித்திருக்கும் ஏழைகளை ஒடுக்குகிற தரித்திரன் ஆகாரம் விளையாதபடி வெள்ளமாய் அடித்துக் கொண்டு போகிற மலையைப் இருக்கிறான் வேத பிரமாணத்தை விட்டு விலகுகிறவர்கள் துன்மார்க்கரை புகழுகிறார்கள் வேத பிரமாணத்தை கை கொள்ளுகிறவர்களோ அவர்களோடே போராடுகிறார்கள் துஷ்டர் நியாயத்தை அறியார்கள் கருத்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள் இரு வழிகளில் நடக்கிற திரியா வரக்காரன் ஐசுவரியவனாய் இருந்தாலும் நேர்மையாய் நடக்கிற தரித்திரன் அவனிலும் வாசி வேத பிரமாணத்தை கை கொள்ளுகிறவன் விவேகமுள்ள புத்திரன் பூஜன பிரியருக்கு இருக்கிறவனோ தன் தகப்பனை அவமானப்படுத்துகிறான் அணியாய வட்டியினாலும் ஆதாயத்திலும் தன் ஆஸ்தியை பெருக பண்ணுகிறவன் தரித்திரர் பேரில் இறங்குகிறவனுக்காக அதை சேகரிக்கிறான் வேதத்தை கேளாதபடி தன் செவியை விளக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது உத்தமர்களை மோசப்படுத்தி பொல்லாத வழியிலே நடக்கிறவன் தான் வெட்டின குழியில் தானே விழுவான் உத்தமர்களோ நன்மையை சுதந்தரிப்பார்கள் ஐசுவரியவான் தன் பார்வைக்கு ஞானவான் புத்தியுள்ள தரித்திரனோ அவனை பரிசோதிக்கிறான் நீதிமான்கள் களி போது மகா கொண்டாட்டம் உண்டாகும் துன்மார்க்கர் எழும்பும் போதோ மனுஷர் மறைந்து கொள்ளுகிறார்கள் தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான் தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான் ஏழை ஜனங்களை ஆளும் துஷ்ட அதிகாரி கிருச்சிக்கும் சிங்கத்துக்கும் அலைந்து திரிகிற கரடிக்கும் ஒப்பாயிருக்கிறான் பிரபு புத்து ஈனனாயிருந்தால் அவன் செய்யும் இடுக்கன் மிகுதி பொருளாசையை வெறுக்கிறவன் தீர்க்காயுசு பெறுவான் இரத்த பள்ளிக்காக ஒடுக்கப்பட்டவன் குழியில் ஒலிக்க ஓடி வந்தால் அவனை ஆதரிக்க வேண்டாம் உத்தமனாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான் மாறுபாடான இரு வழியில் நடக்கிறவனோ அவற்றில் ஒன்றிலே விழுவான் தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தால் திருப்தியாவான் வீணரை பின்பற்றுகிறவனோ வறுமையால் நிறைந்திருப்பான் உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசிர்வாதங்களை பெறுவான் ஐசுவரிய வானாகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான் முக தாட்சிணியம் நல்லதல்ல முகதாட்சிணியம் உள்ளவன் ஒரு துண்டு அப்பத்துக்காக அநியாயம் செய்வான் வன்கண்ணன் செல்வனாகிறதற்கு பதறுகிறான் வறுமை தனக்கு என்று அறியாதிருக்கிறான் தன் நாவினால் முகஸ்துதி பேசுகிறவனை பார்க்கிலும் கடிந்து கொள்ளுகிறவன் முடிவில் அங்கீகாரம் பெறுவான் தன் தகப்பனையும் தன் தாயையும் கொள்ளையிட்டு அது துரோகம் அல்ல என்பவன் பால் கடிக்கிற மனுஷனுக்கு தோழன் பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான் கருத்தரை நம்புகிறவனோ செழிப்பான் தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன் ஞானமாய் நடக்கிறவனோ ரட்சிக்கப்படுவான் தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சியடையான் தன் கண்களை ஏழைகளுக்கு விளக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும் துன்மார்க்கர் எழும்பும் போது மனுஷர் மறைந்து கொள்ளுகிறார்கள் அவர்கள் அழியும் போதோ நீதிமான்கள் பெருகுகிறார்கள்